Welcome back to JIYA CREATIONS. நம்ம Koothanallur பக்கத்தில் பழையனூரில் 3 ரூபாய்க்கு இட்லி தராங்கப்பா. என்னாலே நம்ப முடியலை. டைரெக்டாக அந்த கடைக்கு நான் விசிட் பண்ணியிருந்தேன். பழங்காலத்து ஸ்டைலில் இப்போ இருக்க டெக்னாலஜி எதுவுமே அங்கே இல்லை. ஏன் ஈவன் விறகடுப்பில் தான் அவங்க இட்லியே சுட்டு தராங்க. அந்த 3 ருபீஸ் இட்லி எப்படி இருக்குன்னு பார்க்குறதுக்காக போனேன். எனக்கு அப்படியே பழங்காலத்து ஃபீல் கிடச்சிச்சு. இட்லி பாருங்கள், ஆவி பறக்க அந்த ஐயா வந்து சுட்டுக்கிட்டு இருக்காங்க. லக்ஸரி ஹோட்டலில் ஒரு 2 இட்லி கேட்டோன்னா ஜிஎஸ்டி எஸ்ஜிஎஸ்டி எல்லாம் போட்டு 240 ரூபா சொல்லுவாங்க. இங்கே ஒரு இட்லி ஜஸ்ட்டு 3 ருபீஸ் கொடுக்குறது உண்மையிலே ஆச்சரியமான விஷயம் தான். 2 மந்த் முன்னாடி வரையும் இந்த இட்லி 2 ருபீஸ்க்கு சேல்ஸ் பண்ணிட்டு இருந்தாங்க. இப்போ 1 ரூபா ஏற்றி 3 ருபீஸ்க்கு சேல்ஸ் பண்ணுறாங்க. இவங்க 3 ருபீஸ்க்கு இட்லி விற்கிறது கிராமத்தில் இருக்கக்கூடிய மக்கள் எல்லாத்துக்குமே ஒரு பயனுள்ள விஷயமாவே இருக்குது. இதில் ஒரு ஹைலைட்டான விஷயம் என்னன்னு கேட்டிங்கன்னா, நாகப்பட்டினத்தில் இருக்க சார் ஐசக் நியூட்டன் காலேஜுக்கு இங்கேருந்து இட்லி சப்ளை ஆகுது. இந்த மாதிரி டீட்டெயில்ஸ்க்கு நம்ம சேனல் அண்ட் பேஜை ஃபாலோ பண்ணிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.